அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம நிறைய விஷயங்கள் அலச வேண்டியது இருக்கிறது. என்ன, நாளை ரொம்ப முக்கியமான நாள் இல்லையா? புடின் அவர்கள் இந்தியாவுக்கு வருகை புரிகிறார். மிக முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறது. அதே சமயத்தில் சீனாவிலேயும் ஒரு மிக முக்கியமான ஒரு மீட்டிங். அதனால் நிறைய எனக்குள்ள பல யோசனைகள், நிறைய ஆய்வு கட்டுரைகள்லாம் பார்த்தேன். மேபி சீனா வந்து அமெரிக்கா பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக நகருதா, அதுவும் குறிப்பாக ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு, அடுத்தடுத்த ஆயுத ஒப்புதல், இது எல்லாமே சீனாவுக்கு அவ்வளோ சீக்கிரம் பிடிக்காது. ஏன்னா நம்ம ஆயுதத்தில் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் சீனாவுக்கு கொஞ்சம் ட்ரபிளாக இருக்கும். அதனால் சீனா கொஞ்சம் பிடிக்கல. அந்த எதிர்ப்பு காட்டுற விதம் மாதிரி ஒரு சில சமிக்கைகள் தெரிந்திருக்கிறது. அது இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம ஆழமாக புரிய வேண்டிய சம்பவம் நிறைந்து காத்திருக்கிறது இந்த வீடியோ பதிவு. ஏன்னா நிறைய விஷயங்கள் இன்றைக்கி சீனாவில் ஒரு மிக முக்கிய மீட் ஒன்று நடந்திருக்கு, அதையும் பேசி முடிச்சிடலாம் நம்ம. அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற விஷயங்களே பேச போகிறோம். நம்ம இஸ்ரேல் விவகாரத்திலிருந்து மீதி எல்லாத்தையும் நம்ம அதனால் நேராக சம்பவத்துக்கு போகலாமா? ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவுக்கு நாளைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நாள். ஏன்னா புடின் அவர்கள் டெல்லிக்கு வருகிறார். 2 நாள் சுற்றுப்பயணமாக வருகிறார். இந்த 2 நாள் சுற்றுப்பயணத்தில் மோடி அவர்களும் புடின் அவர்களும் தனிப்பட்ட முறையில் சந்திக்கிறாங்க. 1 to 1 மீட்டு. அப்புறம் வந்து 10 இன்ட்ரா கவர்மெண்ட்டு, 15 கமர்ஷியல் டீல் வந்து சைன் பண்ண போகிறாங்க. ரஷ்யா இந்தியா பிஸ்னஸ் ஃபாரம் வந்து பெரிய அளவுக்கு உருவாக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக மீடியா ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து கொடுக்க போகிறாங்க. டெல்லியில் ரஷ்யாவுடைய கொடி பறக்கப்படுகிறது. உச்சபட்ச பாதுகாப்பு டெல்லியில் மிகப்பெரிய அளவுக்கான பாதுகாப்பு வளையத்துக்குள் கொண்டு வரப்படுகிறது. இதில் ரொம்ப முக்கியமாக எதிர்பார்க்கப்படுகிறது என்னென்னா மிலிட்டரி ஆப்ரேஷன். இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து மிலிட்டரி ஆப்ரேஷன் ப்ளஸ் வந்து ஜாயின்ட் எக்ஸசைஸ் அண்ட் ட்ரைனிங், அப்புறம் humanitarian missions, disaster relief after natural or manmade கிரைசிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இதில் ரொம்ப குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சப்போஸ் நம்ம தளவாடங்களை நீ ரஷ்யா யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ரஷ்யா தளவாடங்களை இராணுவ தளவாடங்களை இந்தியா யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட்டாக பார்க்கலாம். இரண்டாவது, போர் விமானங்கள் தயாரிப்பதற்கான மிக முக்கிய உதிரி பாகங்கள்லேருந்து எல்லாத்தையும் மேக் இன் இந்தியா கான்செப்டுக்கு ஆல்ரெடி ரஷ்யா வந்து உங்களுக்கு என்னென்னலாம் கொடுக்க தயாராக இருக்குன்றாங்க. அதனால் ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய அதிநவீன போர் விமானங்கள்லேருந்து மீதி அத்தனையும் இந்தியாவுக்குள் தயாரிப்பதற்கான ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இது எல்லாமே நம்ம என்ன ஆங்கிளில் பார்க்கலாம் அப்படின்னா, இது எல்லாமே நாளை நடக்க போகுது, அதாவது டிசம்பர் 4ஆம் தேதி நடக்க போகிறது. அப்போ நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இது 2 நாடுகள் வந்து கண்ணை உறுத்தும். இப்போ ஒன்று அமெரிக்காவுக்கு சொல்லவே வேண்டாம். ஏன்னா அமெரிக்கா ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இந்தியா நம்மக்கிட்ட வந்து பெரிய அளவுக்கு டிஃபென்ஸ் வந்து வாங்கணும்னு நினைக்கிறாங்க. பட் இந்தியா என்ன பண்ணுறாங்க, சின்ன சின்ன அந்த கொள்ளு பட்டாசு மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும், அந்த பிஜிலி வெடி மாதிரி அங்கே அமெரிக்கா கிட்ட வாங்கிட்டு பெரிய பெரிய வெடியெல்லாம் அவங்க ரஷ்யா கிட்ட வாங்குறாங்க அப்படின்னு பல நாள் ஆதங்கம் அவங்க கிட்ட. ஏன்னா நம்ம ரீசெண்டாக கூட அமெரிக்கா கிட்ட அவசர அவசரமாக இந்த ஷோல்டரில் தூக்கி அடிப்போம்ல, அதை நம்ம ஆர்டர் கொடுத்துருந்தோம், அதுவுமே அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்க்கறது F-35 மற்றதை வாங்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. பல ஆஃபர்லாம் கொடுத்தாங்க. பட் நம்ம திரும்பி பார்க்கல, அங்கே நம்ம ரஷ்யா பக்கம் போகிறோம். அதனால் அவங்க ஒரு கண் அப்படியே இப்படி பார்த்துட்டே இருப்பாங்க. அது இல்லாமல் இப்போ அடுத்தடுத்து பொருளாதார தடைகளை போட்டு நெருக்கடி கொடுக்குறாங்க. அந்த தடையெல்லாம் தாண்டி நம்ம ரஷ்யா கிட்ட வாங்கிட்டு இருக்கோன்றாங்க. ஏற்கனவே அமெரிக்கா சொன்னபடி இந்தியா வாங்குறதில்ல அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ட்ரம்ப் அவர்கள் சொன்னார். ட்ரம்ப் அவர்கள் எதை பார்த்து சொன்னார்னா, அந்த ப்ளூம்பர்க் பத்திரிகைகளும் அமெரிக்க பத்திரிகைகளும் உறுதியாக கொடுத்தாங்க, தலைவரே அவங்க இப்போ இந்தியா குட் பாய்ஸ் ஆகிட்டாங்க, ரஷ்யா கிட்ட வாங்குறதே இல்லை, நீங்கள் சொன்னதுலேருந்து சவுதி அரேபியா கிட்டையும் உங்ககிட்டே தான் வாங்க தயாராக இருக்காங்கன்னு சொன்ன உடனே அவர் நம்பி பேசினார். ஆனால் நம்ம முந்தானத்தை பார்த்தோம், நம்ம அதே பத்திரிகைகள் மறுபடியும் இல்லை இல்லை இந்தியா ரஷ்யா கிட்ட தான் அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு இறுதி, அதாவது ஒவ்வொரு மாதத்துக்கு இறுதியிலையும் ஒரு ரிப்போர்ட் கிடைக்கும்ல, அதன் அடிப்படையில் சொன்னாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அதனால் அமெரிக்கா கொஞ்சம் டென்ஷனாக தான் இருப்பாங்க. அதன் அடிப்படையில் கூட நம்ம இன்னைக்கு ரூபாயினுடைய மதிப்பு வந்து வரலாறு காணாத வீழ்ச்சி. வரலாறு காணாத வீழ்ச்சி எதன் அடிப்படையில் பார்க்கலான்னா, மேபி ஐரோப்பா நாடுகளுடைய எதிராளியாக பார்க்கப்படுகிற புடின், அமெரிக்கானுடைய எதிராளியாக பார்க்கப்படுகிற புடின் அவர்கள் இந்தியாவுக்கு வர்றதுனால, இந்தியாவும் ரஷ்யாவும் கை கோக்கிறதுனால, இந்தியாவுக்கு அடுத்தடுத்த நெருக்கடிகள் கொடுத்தோம் அப்படின்னா பெரிய சிக்கலுக்குள்ளாகுமோ என்ற எண்ணத்தில் முதலீட்டாளர்கள் வெளியேறாங்களா அப்படின்ற இன்னொரு ஆங்கிளையும் பார்க்க முடியும். ஏன்னா இந்த முக்கிய ஒப்பந்தம் போடும்போது திடீர்னு அமெரிக்கா அங்கிருந்து நான் தடைகளை விதிக்க போகிறேன், இன்னும் நான் நெருக்கடிகளை கொடுக்க போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக முதலீட்டாளர்கள் வெளியேறுவாங்க. அதான் நான் என்ன ஆங்கிளில் பார்க்குறேன்னா, இந்தியா வரலாறு காணாத அடி, எங்கள் நாணய மதிப்பில் சொல்கிறேன், 90.16 வந்துடுச்சு ஆல்மோஸ்ட். இது வந்து மிகப்பெரிய அடி. அப்போ மூன்று நாடுகள் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திக்கிறாங்க. ஒன்று ஈரான், ஈரானும் நாணய மதிப்பில் திடீர்னு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி. அப்புறம் ஜப்பான், ஜப்பானுக்கு என்ன பிரச்சனை, அவங்க ஏன் சந்தில் வந்து மாட்டுறாங்க அப்படின்னா, ஜப்பானுக்கு சீனாவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையில் மாட்டுறாங்க. அது இல்லாமல் ஜப்பானுடைய ஹீல்டு பாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கடன் பத்திரங்கள். அந்த கடன் பத்திரங்களோட வட்டி விகிதம் ஏறிட்டே போகுது, அது வரலாற்று காணாத உச்சத்தில் போயிட்டுருக்கு. அதனால் அவங்க வருட செலவுகள் அதிகமாக அதிகமாக அது பெரிய அளவுக்கு மாட்டிக்கிட்டாங்க. பட் நான் இன்னொரு ஆங்கிள்லையும் பார்க்குறேன். ஆனால் சீனானுடைய யுவான் மதிப்பு வந்து பாருங்கள், வீழ்ச்சி அடையில வளர்ச்சி அடையுது, பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடையுது. ஆல்மோஸ்ட் அவங்க 7.07 யுவானில் தான் இருக்காங்க. அதே மார்ச் மாதம்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க 7.07 தாண்டி போனாங்க. பட் இப்போ அவங்க வளர்ந்துருக்கிறாங்க. அதாவது ரெட்டில் இருக்குன்னு பார்க்காதீங்க, அது வளர்றாங்கன்னு அர்த்தம். இப்போ அவங்க நாணய மதிப்பு வளருது, இந்தியாவதோ ஜப்பானதோ இல்லை ஈரானதோ, அதாவது இதை சார்ந்து இருக்கக்கூடிய புடினோடதோ வீழ்ச்சி அடையுது அப்படின்னா, அப்போ முதலீட்டாளர்கள் என்ன மனசுக்குள்ள எல்லாம் யோசனை தோணுவாங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக அமெரிக்கா வந்து சீனாவை கொஞ்சம் புகழ்கிறாங்க, பெரிய அளவுக்கான ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடுறாங்க, அவங்களும் சரி வாங்க வாங்கன்றாங்க. இந்த உறவாடல் வந்து இந்தியா கிட்ட இல்லை. ஏன்னா இந்தியா இன்னும் பேச்சுவார்த்தையில் சுமூகமான முடிவு எடுக்கலை. அதாவது அமெரிக்கா வரி விதிச்சதுக்கப்புறம் பெருசாக நம்ம டீல் ஏற்படுத்தவே இல்லை. இன்னும் அப்படியே பேச்சுவார்த்தை நடக்குது, நடந்துகிட்டே இருக்குது, அதுக்கு ஒரு சொல்யூஷனே கிடைக்கல. அப்போ முதலீட்டாளர் மத்தியில் அங்கே ஒரு பாசிட்டிவ் அப்ரோச், இங்கே ஒரு நெகட்டிவ் அப்ரோச்சாக பார்க்குறாங்க. ஒன்று. இரண்டாவது அப்ரோச் என்னென்னா, இன்றைக்கி பெரிய சம்பவம், பாட்டியும் பேரனும் அங்கே எங்கே போகிறாங்க? சீனாவுக்கு போகிறாங்க. வீடியோ பதிவு பாருங்கள். பாட்டியும் பேரனா யாரை சொல்கிறேன் நான்? மேக்ரன், பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களும் பிரெஜிட்டி அவர்களும் போகிறாங்க. அப்போ இவங்களோட சந்திப்பு என்னவா நம்ம புரிஞ்சுக்கலாம். வழக்கமாக ஐரோப்பா நாடுகள் வந்து சீனா மீது அடுத்தடுத்த தடைகளை விதித்து அடுத்த இரண்டாவது எதிரியாக அறிவிக்கப்படுகிற இந்த ஒரு நாடு சமீபத்தில் கூட ஜெர்மனியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் சீனாவுக்கு வரேன்னு சொல்லி சீனா வேணாம், நீ எங்கள் கண்ணு முன்னாடி முழிக்காத, டென்ஷன் ஆகிற கொலை காணில் இருக்கிற கிளம்புன்னு ரொம்ப அசியமாக ஃபீல் பண்ணாங்க ஜெர்மனி தரப்புல இருந்து. இப்போ ரீசெண்டாக ஐரோப்பானுடைய 20ஆம் கட்ட பொருளாதார தடை, 21ஆம் கட்ட பொருளாதார தடையில் நிறைய சீன நிறுவனங்களும் இருக்கிறது. அப்போ ஐரோப்பா நாடை தாங்கி நிற்கின்ற மேக்ரன் அவர்கள் திடீர்னு ஓடி வந்து சீனாவுக்கு விசிட் பண்ணுறதை நம்ம எப்படி பார்க்கலாம், இல்லை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு. அது கரெக்டாக பாருங்கள், டேட்லாம் மிஸ் ஆகலை. இது ஒரு ஷார்ட் பீரியடில் முடிவு பண்ணுகிற ஒரு டேட்டா பார்க்கலாம் நம்ம. அப்போ மறைமுகமாக உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஐரோப்பா நாடுகள் தேவைப்பட்டால் நாங்கள் சீனாவையும் இணைப்போம், ரஷ்யாவும் அங்கே அமெரிக்காவும் ரஷ்யாவும் இந்தியாவும் இணைஞ்சது அப்படின்னா நாங்கள் அங்கே கூட்டணியாக கூட செல்ல தயாராக இருக்கணும்னு புரிய வைக்கிறாங்களா? இல்லை இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட பெரிய அளவுக்கான போர் விமானங்கள் மீதியெல்லாம் வாங்குறதுனால அவங்க வேற ஏதாவது சொல்ல வராங்களா? ஏன்னா நம்ம ரஃபேல் விமானம் நம்ம பிரான்ஸுக்கிட்ட தான் வாங்கியிருக்கோம், அதன் அடிப்படையில் சொல்ல வராங்களா? பட் அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப டெப்த்தாக போக வேண்டாம். ஆனால் சீனானுடைய நடவடிக்கைகள் எல்லாமே சமீபத்தில் ரஷ்யா லைட்டாக உணர்ந்திருப்பாங்க. ஏன்னா அவங்க அமெரிக்கா கூட கொஞ்சம் சேர்ந்து ஒரு சில வேலைகள்லாம் பார்க்கறதுனால இது எல்லாம் வருகின்ற நிகழ்வில் இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் என்ன விதமான மாற்றங்கள்லாம் நடைபெறும். ஆனால் சீனா வந்து பெரிய அளவுக்கு ரஷ்யாவும் அவங்களும் எதிர்ப்புதிரம் ஆயிட்டாங்கன்னா நமக்கு எந்த இடத்துல சிக்கல் வரும் அப்படின்னா, இன்னைக்கு கூட ஒரு ரூட் ஒன்று சொல்லியிருந்தாங்க, இந்த வலடிவோஸ்டக் மேரிடைம் ரூட்னு சொல்லிட்டு காரிடரு ரஷ்யாவிலிருந்து சீனா வழியாக, தைவான் பக்கத்தில் இருக்கக்கூடிய சீனா வழியாக தென் சீனா கடல் வழியாக கடந்து நம்ம இப்படி கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 5600 நாட்டிக்கல் மைல் 24 நாள் ஆகும். ஏன்னா நம்ம அப்படி கொண்டு வந்தோம் அப்படின்னா அங்கே ரெட்சி கடல் பகுதியில் பிரச்சனையாக இருக்குது. அது இல்லாமல் ஐரோப்பா நாடுகள் ஏகப்பட்ட பொருளாதார தடையை போட்டு அவங்க ஒரே பிரச்சனையாக இருக்குது, இந்த கப்பல் வரக்கூடாது அந்த கப்பல் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்தியா 2 ரூட்டை வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஒன்று நேராக ஆப்கானிஸ்தான் பாருங்க, ஈரான்லேருந்து சபகர் போர்ட், அதுக்கப்புறம் இந்தியாவுக்குள்ளே மும்பை போர்ட்டுக்கு வர மாதிரி, இல்லை கொல்கத்தாவுக்கு போகிற மாதிரி. அப்படி இல்லைனா இந்த ரூட்டையும் நம்ம சூஸ் பண்ணலான்ற மாதிரியான அடுத்த ஆப்ஷன் வந்து இதுதான் இருக்குது. இது எல்லாம் பார்க்கும்போது சீனா நடுநிலையாக வந்து உக்காந்துட்டாங்கன்னா இதுக்கும் ட்ரபுள் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம மீதி எல்லாத்தையும் தாண்டி அதாவது ரஷ்யாவும் இந்தியாவும் சுமூகமாக இணைத்து நட்புறவை வளர்த்து அடுத்தடுத்த ஆயுத ஒப்பந்தங்கள் அடுத்தடுத்து நம்ம நெருங்குவது எல்லாமே வந்து கண்டிப்பாக சீனாவுக்கு ரொம்ப பிடிக்குமானா பிடிக்கவே பிடிக்காது. அதனால் ஒரு சில நெருக்கடிகளும் நெருடல்களும் ரஷ்யாவுக்கு கொடுப்பாங்க, எல்லாம் மறைமுகமாக உணர்த்த வருவாங்க. பட் பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்களோட விசிட் அந்த 2 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட்லாம் அவர் போட போனார் அப்படின்னா அவங்க ஐரோப்பாவுக்குள்ளாரே ஒரு பிளவை ஏற்படுத்துகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ ஐரோப்பாவோட தலைவர் உர்சல்லா வாண்டர்லியான் அவர்கள் தனிப்பட்ட முறையில் நாங்கள் பெருசாக பயங்கரமாக ரஷ்யாவுக்கு ஆதரவு கொடுக்கின்ற சீனாவை ஒடுக்க வேண்டும், அடக்க வேண்டும், முடக்க வேண்டும்லாம் பயங்கரமாக எய்ம் பண்ணுறாங்களே. அப்போ அந்த வகையிலையும் பெரிய அளவுக்கான ஒரு மாற்றங்கள் ஏற்படும். எல்லாமே இந்த டிசம்பருக்குள்ள ஏதோ ஒரு நிகழ்வு என் மனதுக்குள் தோன்றுகிறது திடீரென்று. அது உள்ளுணர்வாக சொல்கிறேன், ஒரு மாதம் கழித்து நினச்சி பாருங்க, சீனா எங்கேயோ எங்கேயோ ரூட் மாறுதோ, ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு பாசிட்டிவாக ரூட் மாறுறாங்களோ அப்படின்றது தோணுது. இந்தியா மீது ரொம்ப ஸ்டெப்பனாக ஸ்ட்ரென்த்தாக பொருளாதார போகிற ரஷ்யா, சாரி அமெரிக்கா, ஆனால் சீனா மீது இலகிய மனசு காட்டுறாங்க. அது நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் இந்தியா மீது காட்டாமல் இருக்காங்கன்றது இன்னொரு ஆங்கிளில் பார்க்கலாம். நம்ம ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் நாளையோட சந்திப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதனால் தொடர்ந்து இணைந்திருங்கள். நாளை என்ன நடக்க போகிறது அப்படின்றது ஆர்கே சேனல்லையும் பார்த்துடலாம். ஆனால் ஒரு வினோதமான ஒரு விஷயம் நடக்குதுங்க. எங்கன்னா கருங்கடல் பகுதியில். கருங்கடல் பகுதியில் துருக்கியினுடைய 110 எக்கனாமிக் ஜோன் பக்கத்தில் ரஷ்யானுடைய கப்பல் ஒன்று சன்ஃப்ளவர் ஆயில் ஏற்றிட்டு துருக்கி கொண்டு போகக்கூடிய கப்பலை உக்ரைன் தாக்கல் நடத்துகிறாங்க. அதனால் துருக்கி வந்து ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்தாங்க. இதுவரை 4 கப்பல் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதில் 2 துருக்கிக்கு செல்ல வேண்டியது ரொம்ப முக்கியமான கப்பல். இன்றைக்கி துருக்கியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஹாக்கன் ஃபிடன் அவர்கள் நேட்டோனுடைய தலைவர் மார்க் ரூட்டே அவர்களை போய் தனிப்பட்ட முறையில் சந்திக்கிறார். நேட்டோனுடைய ரூல்ஸ் படி என்னென்னா, நம்மளோட எக்கனாமிக் ஜோனில் ஒருத்தர் வந்து தாக்கல் நடத்துகிறாங்க அப்படின்னா அது not good. நீங்கள் உக்ரைனுக்கு அட்வைஸ் பண்ணுங்கள், இல்லை கருங்கடல் பகுதியில் வேண்டான்னு சொல்லுங்கள், இல்லை இது வேறு விதமாக போகுது அப்படின்ற ஒரு லைட்டாக, அதாவது அதை எச்சரிக்கைன்னு சொல்ல முடியாது, இது ஒரு வினோதம் இது. ஏன்னா சப்போஸ் உக்ரைன் வந்து நேட்டோ நாடுகள் இருக்கக்கூடிய கப்பல் மீது தாக்கல் நடத்திட்டா நேட்டோ நாடோட கொள்கைகள் என்ன? தாக்கல் நடத்தும் எண்ணத்தோடு நேட்டோ நாடு நட்பு நாடுகளை யாராவது தாக்கல் நடத்தினால் அந்த நாடு சாம்பலாகிவிடும் அல்லவா? இனி என்னவாகும்? அதை செயல்படுத்த முடியுமா இந்த இடத்துல? யாரால? நேட்டோவால் செயல்படுத்த முடியுமா? முடியாது இல்லை. அதனால் துருக்கி போயிட்டு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் பார்த்து உங்கள் ஆளுக்கிட்ட சொல்லி வைங்க, என்னங்க கடைசியில் வந்து எங்கள் மீதே கை வைக்கிறாங்க, நம்ம நேட்டோ நாடு, நம்ம யாருங்க, நம்ம பையங்க, நம்மலாம் நம்ம மீது கை வைக்கலாமான்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அது என்ன ஆக போகுது எல்லாம் பார்க்கலாம். ஆனால் அதே சமயத்தில் உரசல்லா ஒன்றலையான் தீப்பொறி திருமூத்தோட தங்கச்சிக்கான நெருக்கடிகள் வந்து வந்திருக்கிறதா தான் வந்திருக்கிறது. ஏன்னா நேற்று பிரேசிலில் முன்னாள் ஃபாரின் பாலிசியோட தலைவர் பெரிய அளவுக்கு ரெய்டு விடப்பட்டதில் அவங்க ஆன்டி ஐரோப்பா கான்செப்டுக்கு நிறைய ஃபண்டிங் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க அடிப்படையில் இருக்காங்க. பட் அவங்களும் உர்சலா வாண்டர்லியானும் இணைந்து தான் வேலை செஞ்சாங்க. அதனால் அவங்களுக்கு நெருக்கடியான ஒரு பார்வையை பார்க்குறாங்க பொலிட்டிகோ யூரோப் பண்ணுற பத்திரிகை. அது இல்லாமல் பிபிசி போன்ற பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, பெல்ஜியம் வந்து ஒட்டுமொத்த ஐரோப்பா திட்டத்துக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. ஒரு ட்ரீமாக இருந்தாங்க. ஐரோப்பாவுடைய சென்ட்ரல் பேங்க்கில் ஒரு 240 பில்லியன் மேலே ரஷ்யா ரிசர்வ் பண்ணுறாங்க. அந்த ரிசர்வ் பணத்தை தூக்கி அப்படியே கொடுக்கலான்னு நினைக்கிறாங்க. பெல்ஜியம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவ்வளோ பணத்தையும் அப்படியே நீங்கள் பேங்க்கில் வித்ட்ரா பண்ணி எம்டி பண்ணீங்க அப்படின்னா நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை ஆட்டி படைச்சிரும். ஒன்று லோனாக கொடுக்குறனாலும் அது நம்ம டேம் பேஸில் எப்போ நம்ம ரிட்டர்ன் வரணும் கொடுக்கணும். மற்ற எந்த நாடுகள் எதுக்குறாங்களோ இல்லையோ நான் கண்டிப்பாக எதிர்ப்புன்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கிறார் மனுஷன். ஆனால் பாருங்கள், ஸ்லோவாக்கியா, ஹங்கேரி இவங்க தான் பயங்கர ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அனுமதி பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்கள விட ஸ்லோவாக்கியா ஐந்தாவது தடவை, இது ஐந்தாவது தடவை வந்து ஓடி வந்து தடை விதிக்கிறாங்க. எப்பாடுபட்டாவது கொடுத்து விடலாம் என்று கனவுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஐரோப்பாவுக்கு பெல்ஜியம் வந்து என்னை நான் கண்டிப்பாக நான் இருக்கிறதை அலோவ் பண்ண மாட்டேன், பொருளாதார நிலையற்ற தன்மையை உருவாக்கிவிடும். சென்ட்ரல் பேங்க்ல இருக்கக்கூடிய ரிசர்வ் எடுத்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா நாளை இதே மாதிரி ஒவ்வொரு நாடுகளும் அவங்கவுங்க பயத்தின் அடிப்படையில் வெளியேற்ற ஆரம்பிச்சாங்கன்னா ஐரோப்பானுடைய நிலையற்ற தன்மை உருவாக்கிவிடும். காதல் கண்ணை மறைக்கிறதா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல இந்த காதல் விவகாரத்தில், அது மாதிரி ரஷ்யாவை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக நம்ம படுகொலியில் விழ வேண்டுமா? சற்று சிந்தித்து பாருங்கள் தீப்பொறி திருமுகத்தோட தங்கச்சியே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க பிரேசில். ஆனால் அது கொஞ்சம் கான்செப்ட் நல்லா தான் இருந்தது. ஃபைனலாக நம்ம ரஷ்யா அந்த உக்ரைன் விவகாரத்தை முடிக்கணும் அப்படின்னா ஜெலன்ஸ்கியோட ரைட் ஹேண்ட் ஹெர்மாக் அவர்கள் நீக்கப்பட்டதுக்கப்புறம் நான் முன்களத்துக்கு போகிறேன்ட்டு ஒரு சில வீடியோ பதிவு அவர் பாருங்க, முன்களத்தில் சண்டைக்கு போகிறவர் கேமராவோட போயிட்டார், சுற்றி 4-5 கேமராவோட. இந்த பாலிடிக்ஸ்லாம் நம்ம ஏற்கனவே நாங்களாம் அனுபவப்பட்டிருக்கிறோம், நாங்களாம் ரொம்ப அனுபவப்பட்டிருக்கிறோம். எந்த ஆங்கிள் போனாலும் விழுந்து விழுந்து ஃபோட்டோ எடுக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி முன்களத்தில் போயிட்டு ஃபோட்டோவாக வெளியிட உடனே உக்ரைன் தரப்புலேருந்து ஐயா நாங்கள் முன்களத்தில் அங்கே இல்லை, சேரும் சகதியுமா இங்கே நாங்கள் சண்டை போட்டுக்கிறோம், இங்கே வாங்க ஐயா, எங்கிட்ட வாங்க ஐயா, அங்கே என்னங்க ஐயா தனியாக நீங்கள் ஏதோ முன்களத்தில் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ போட்டிருக்கீங்கன்னு ஒரு கமெண்ட்டுமே வந்தது. அதையும் உங்களிடம் ஒப்படைத்து விடுகிறேன். இப்போ நம்ம இஸ்ரேல் கிட்ட போகணும் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக அறிகுறிகள் டிசம்பருக்குள்ளார இஸ்ரேல் லெபனான் மீது கடுமையான தாக்குதலை கை வைக்க போகிறதாக ரூல்ஸ்ன்ற பாருங்கள், கிட்டத்தட்ட அமெரிக்கா எல்லாமே உத்தரவு கொடுத்ததாக தெரியுது. இறுதிக்கட்ட முயற்சியாக எகிப்து வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இன்றைக்கி முதல் முறையாக இஸ்ரேலிருந்து ஒரு முக்கிய நபரும் லெபனான்லேருந்து ஒரு முக்கிய நபரும் எகிப்தில் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம். இந்த பேச்சுவார்த்தை எல்லாமே ஹெஸ்புல்லாவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றாங்க. பட் லெபனான் என்ன கை விரிப்பாங்கன்னா, நாங்கள் கை வச்சோம் அப்படின்னா எங்கள் நாட்டுக்குள்ளே உள்நாட்டு பிரச்சனை வந்துடும், நீங்கள் அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கோங்க, நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி கண்டனம் தெரிவிக்கிறோம், பின்னாடி நான் பேசிக்கலாம்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் டிசம்பருக்குள்ளார லெபனானுக்குள்ள முக்கிய பகுதியில் அந்த நார்த் பகுதியில் தாக்கல் நிகழ்த்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. இன்றைக்கி கூட பாருங்கள், சிரியாவிலிருந்து லெபனானுடைய எல்லை பகுதியில் ஒரு 1250 கன்னி வெடிகள், குறிப்பாக ஒரு சில குரூப் ஹெஸ்புல்லாவை கொண்டு போகணும்னு ட்ரை பண்ணாங்களாம். அதை முடிச்சு தட்டி தூக்கியிருக்கிறாங்க. அதாவது ஹெஸ்புல்லாவுக்கு இந்த மாதிரி மறைமுக ஆயுதங்களை குவித்து கொண்டிருக்கிறது ஹெஸ்புல்லா. அதனால் அங்கே கொஞ்சம் பதற்றமான ஒரு சூழ்நிலை தான், எந்த நேரத்துலையும் என்ன நாள் நடக்கலான்ற மாதிரி. இன்னொன்று பார்த்தோன்னா, ஓரளவுக்கு அடித்து பிடிச்சி அந்த பிணைய கைதிகளோட உடல்களை கண்டுபிடிச்சிட்டாங்க ஹமாஸ். இறுதியாக ஒப்படைக்கிறாங்க ஒரு 3 பேர்த்தோட உடல்களை. அதை இன்றைக்கி இஸ்ரேல் வந்து ரிசீவ் பண்ணுறாங்க. அதை வாங்கினதுக்கப்புறம் தான் தெரியும் அவங்க டிஎன்ஏ சோதனை பண்ணிட்டு இவங்க தானா அவங்க தானான்னு சொல்ல போகிறாங்களா என்னன்னு தெரியல. அது ஆனால் அப்படியே பெண்டிங்லேயே இருக்குது. முதல் கட்ட பேச்சுவார்த்தையிலேருந்து இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை போய் சக்ஸஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இதுதான் காரணம். முழுக்க முழுக்க அந்த இறந்து போன உடல்கள் வந்து நாங்கள் எங்களோட பிணைய கைதிகள் இல்லைன்னு அவங்க ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறனால தான் இந்த பேச்சுவார்த்தை அப்படியே ஃபஸ்ட்டு ஷேப்லேயே அப்படியே நின்று போச்சு, ஃபேஸ்லேயே வந்து. அப்புறம் நேற்று ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு சீனியர் ஹமாஸ்னுடைய லீடர் ராசி அமாத் அவரோட பையன் குறிப்பாக இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டு பகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு டனலில் இருந்தார், சுட்டுட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா. அவர் இன்றைக்கி வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு, என் பையன் இறந்து போயிட்டார், என் பையன் அந்த ஒரு தாக்குதலை டனலில் வந்து இறந்து போனதாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். அது ஒரு கூடுதல் தகவல். 2 நாளைக்கு முன்பு டனலுக்கு வெளியே வந்த மிக முக்கியமான நபர்கள் ஒரு 7லேருந்து 8 பேர் பக்கம் எலிமினேட் பண்ணதாக இஸ்ரேல் சொன்னாங்க. அதில் ஹமாஸினுடைய தலைவரோட பையன் ஒருத்தங்க இருந்தார் அப்படின்னு சொன்னாங்க. அது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுடைய விவகாரத்தை முடிக்கணும் அப்படின்னா குறிப்பாக இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு அவர்கள் எனக்கு பொது மன்னிப்பு கொடுக்க வேண்டும்ன்ற மாதிரிலாம் ஒரு கடிதம் ஒன்று வானே தேனே பொன்மானேன்னு எழுதியிருந்தார். அதற்கு எர்சாக் அவர்கள் அது முடியும்னு சொல்ல முடியாதுன்னு சொல்ல, நான் ஒரு ஆன்லைன் கேம்பெயின் ஒன்று நடத்துகிறேன், அதில் மக்கள் ஓட்டடிக்கிறதை பொறுத்து நான் வந்து கொடுக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுறேன்னு சொன்னார். ஆனால் நிறைய ரிட்டையர்டு ஆஃபீஸர்ஸ், ரிட்டையர்டு ஜட்ஜஸ், அப்புறம் நிறைய பேர் வந்து இவருக்கு எதிராக கடிதம் எழுதியிருக்காங்களாம், பொது மன்னிப்பு கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கூடுதல் தகவல், இன்றைக்கி பாலஸ்தீனத்துக்கு அமைதி திரும்ப வேண்டும், கோலனைட்ஸ் பகுதியில் அந்த பகுதியில் அமைதி திரும்ப வேண்டும் என்று, அதுவும் பிடிக்கப்பட்ட பகுதியில் கொடுக்க வேண்டும் என்று ஐநாவில் தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அந்த தீர்மானத்தில் ஒரு 151 பேர் ஃபேவராக ஓட் போட்டிருக்காங்க, 11 பேர் எகெயின்ஸ்டாக போட்டிருக்காங்க. 11 பேர் I am suffering from fever unable to attend the கிளாஸ்ன்ற மாதிரி போட்டாங்க. 11 பேர் இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களித்ததில் இந்தியாவும் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்தியா பாலஸ்தீனத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்று இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களித்திருக்கிறது அப்படின்னு ஒரு கூடுதல் தகவல். குறிப்பாக சவுதி அரேபியா கிட்ட 1 பில்லியனுக்கான டிஃபென்ஸ் டீலில் அமெரிக்கா ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை ஒப்புதல் கிட்டத்தட்ட ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி ஒப்புதலுமே கொடுத்துட்டாங்க அமெரிக்கா. அடுத்து F-35 ஜெட்டும் 300 யூஎஸ்னுடைய டேங்க் டீல் மட்டும் தான் பெண்டிங்காக இருக்கான், அதுவுமே கூடிய விரைவில் கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. வீடியோட நிறைவு பகுதியில் தாலிபன்கள், குறிப்பாக தாலிபன்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் மறுபடியும் சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. வாங்க கோட்டசாமிங்களை, அணுகுண்டு பாய், செல்ஃபி பாய்ஸ், உங்களுக்கு என்ன பிரச்சனை வாங்க அப்படின்னு போட்டு அழுத்தி பிடிச்சி நாங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல உட்கார வச்சிரோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பாகிஸ்தான் தனது அணு நிலைகளை, ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸை கொஞ்சம் கொஞ்சமாக சிந்து மாகாணத்தில் அதிகம் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் டைட் பண்ணுறாங்க. ஏன்னா நிலைமைகள் கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் போகிறதுனால கொஞ்சம் டைட் பண்ணுறாங்கன்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டோம். அதை பற்றி நான் உங்களுக்கு நாளைக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுகிறேன். டெல்லி குண்டு வளைப்பு விளக்கு இந்த சம்பவத்தோடு முடிக்கலாம்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பதிவை. இன்றைக்கி டெல்லி போலீஸ் வந்து ஸ்பெஷல் செல் ஒன்று அந்த டெல்லி குண்டு வெடிப்பில் அதில் வந்து மௌலானா முகமது யாசிம் கஷாமி அவர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இவர் யாருன்னா பிலாலி மாஸ்க்குன்னு சொல்லிட்டு அதில் மசூதியை போதகரமாக இருந்திருக்கிறார் உத்தரகாண்டில். இவருக்கும் இந்த குண்டுவெடிப்பு நிகழ்வுக்கும் பெரிய அளவுக்கு சம்பந்தம் இருப்பதாக, அதாவது என்கிரிப்டட் மூலியமாக அந்த குண்டுவெடிப்பு நிகழ்வுக்கு முன்னாடி இவர் அதிகமான தடவை பேசியிருக்கிறார். அட்டாக்கர் வந்து உமர் நபி இருக்கிறார் இல்லையா, உமர் நபி கிட்ட ரெகுலர் கான்டாக்ட் 3 நாளைக்கு ஒரு தடவை பேசுறது மாதிரி நிறைய தடவை வந்து பேசியிருக்கிறார். அதன் அடிப்படையில் வந்து தூக்கியிருக்கிறாங்க ஒன்று. இரண்டாவது, பாகிஸ்தானுக்கு சீக்ரெட் தகவல் கொடுத்ததாக, அதாவது சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன், ராஜஸ்தானுடைய போலீஸ் வந்து பிரகாஷ் சிங் அப்படின்ற ஒருத்தனை வந்து கைது பண்ணியிருக்காங்க. குறிப்பாக நம்ம இராணுவம் எங்கே இருக்குது அந்த மாதிரி தகவல்லாம் ISI லிங்கோடு ஏற்படுத்தி ராஜஸ்தானுடைய எல்லை பகுதியில் அந்த பிரகாஷ் சிங் அப்படின்றவன் வந்து தகவலை கொடுத்துருக்கிறான்ற அடிப்படையில் கைது பண்ணியிருக்காங்க. பங்களாதேஷிலிருந்து ஒரு 15 ஃபிஷர்மேன் மீன் பிடிக்கிற சாக்கில் நம்ம இந்தியாவுக்குள்ளே இல்லீகலாக ஊடுருவணும்னு நினச்சவங்கள இன்றைக்கி எல்லை பகுதியில் தூக்கியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவல். நான் அடிஷ்னலாக ஒரு தகவல், முந்தானேத்து ஒரு தீர்ப்பு ஒன்று வந்தது.
அங்கே கொல்கத்தாவில் ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் மட்டும் அரசாங்க நிலத்தை வந்து இன்னும் சிஆர்பிஎஃப்க்கு வந்து ஒப்படைக்காமல் இருந்தாங்க மம்தா பானர்ஜி. அதுக்கு இன்றைக்கி நீதிமன்றம் வந்து இன்னும் ஏன் நீங்கள் ஒப்படைக்கலை, எல்லை பகுதியை நம்ம வந்து கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்தால் தான் எப்படி மாநில அரசு வந்து இப்படி பொறுப்பற்றத்தனமாக இருக்கலாம்னு கேள்வி மேலே கேள்வியை கேட்டு அதை சீக்கிரம் இந்திய இராணுவத்துக்கிட்ட ஒப்படைங்க, இல்லைன்னா நம்ம எப்படி பாதுகாக்க முடியும்ன்ட்டு உடனடியாக உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம ஃபென்சிங் போட முடியாமல் தடுக்க முடியாமல் இருக்கிறது மாநில அரசு போதிய அளவு ஒத்துழைப்பு கொடுக்கல. மாநில அரசு ஒத்துழைப்பு கொடுக்காதனால ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பங்களாதேஷ்காரங்க வந்து டீ குடிக்கிற மாதிரி போயிட்டு போயிட்டு வராங்க. அப்போ இந்த ஊடுருவலுக்கு அதுவும் ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. அதனால் இந்த குண்டுவெடிப்பு நிகழ்வுகளுக்கு அமைந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய தீர்ப்பு ஒன்று பாசிட்டிவாக கொடுத்துருந்தாங்கன்ற ஒரு கூடுதல் தகவல் ஒன்று. இன்னொரு ஒன்று, தமிழ்நாட்டில் சாலை விபத்தில் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் அதிகமான பேர் இறந்து போனதாக இன்றைக்கி வந்து நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. அது 2023இல், இன்னும் 24 அதை விட அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். 67,213 சாலை விபத்துக்கள் நிகழ்ந்திருக்கு. 18,347 பேர் உயிரிழப்புன்றாங்க. அதில் நம்ம நிறைய காரணிகளை பார்க்கலாம். மற்ற ஸ்டேட்டை விட தமிழ்நாட்டில் எல்லாரும் கார் வைத்திருக்காங்க ஒன்று. அதுக்காக கார் வச்சுருக்கிறவங்க எல்லாமே அதிகமாக இருந்தாவே ஆக்சிடென்ட் ஆயிருமா அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாதுல்ல. இப்போ எல்லா ஸ்டேட்டை விட நம்ம கிட்ட கார் அதிகமாக இருக்குன்னா அப்போ ஓட்ட தெரியாதவங்களுக்கு கார் கொடுத்துட்டாங்களா, அது ஒரு ஆங்கிளில் நம்ம பார்க்கலாம். சமீப காலமாக சாலை விபத்துக்கள் ஏனோ ரொம்ப அதிகமாகிடுச்சுங்க, ரொம்ப ரொம்ப அதிகமாகிடுச்சு இல்லை, அது ரொம்ப கவலையாக இருக்குது. அதுக்காக நம்ம பொத்தாம் பொதுவாக டாஸ்மாக்கு இது எல்லாத்தையும் நம்ம காரணம் சொல்கிறத விட எனக்கு என்னமோ நிறைய நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸே பாருங்கள், அடிக்கடி ஃபுல்லாக ஆக்சிடென்ட் ஆகிட்டு பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கவலையாக இருக்குது. நிறைய வீடியோ பதிவுலாம் ரொம்ப சீக்கிரமாக வெளியே வர்றதுனால நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. அது எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. ஒருவேளை சாலை விரிவாக்கம் அதிகம் பண்ணணுமான்னு தெரியல. முன்னெல்லாம் 2 வழி சாலையே வந்து ஃப்ரீயாக இருக்கும். இப்போல்லாம் வந்து ஃபுல் டிராஃபிக்காக இருக்குது எனி டைம் போகிறத விட. அதை 4 வழி சாலையாக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகுதோ தெரியல. அதுக்குள்ளே நில கையகப்படுத்தி அது பெரிய விஷயமா இருக்குது. இன்னொரு டாஸ்மார்க் அப்படின்னா எல்லா ஸ்டேட்லேயும் தானே இருக்குது, எல்லா ஸ்டேட்லேயும் தான் டாஸ்மார்க் இருக்குது. வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல, அது ஏதாவது எனக்கு காரணம் இருந்தால் சொல்லுங்கள். கொஞ்சம் அதை பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஃபீலாக இருந்தது, அதுக்காக தான் வேறு ஒன்றும் இல்லை. ஸோ முடிச்சுக்கலாமா? ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.